இதுதான் பாகிஸ்தானுக்கு கடைசி வார்னிங் அப்படிதான் நான் பார்க்குறேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் நம்ம பாகிஸ்தானை டைரக்டாக அட்டாக் பண்ண போகிறோம், நம் பயங்கரவாதிகளுடைய முகாம்களை தான் அட்டாக் பண்ண போகிறோம். உலக நாடுகளுடைய ஆதரவுகளை பெற்ற பிறகுதான் நம்ம இது ஒரு முடிவை எடுத்துருக்கிறோம். அதனால பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்டு கிடக்கு, அதுதான் மாற்றம். இந்திய இந்த விஷயத்தில் எந்த வித அரசியல் வேற எந்த மாற்றத்தையும் இல்லாமல் நீ ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒரே ஒரு முடிவு அப்படிங்கிறதுல தான் இன்றைக்கி நம்ம காட்டியிருக்காங்க. காரணம் என்னென்னா, பிரதமர் மோடி பார்க்கறதுக்காக ராகுல் காந்தி அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. ராகுலை கூப்பிட்டுருக்காங்க, அவர் வந்திருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்க்குறப்போ மிகப்பெரிய பயத்தை உலக அளவுக்கு இந்தியா காட்டியிருக்கிறோம். நாங்கள் ஒரு முடிவு எடுத்தால் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருப்போம் அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதிகாலை எட்டாம் தேதி அதிகாலை ஒரு அட்டாக்கை ஆரம்பிக்க போது இந்தியா. இந்த அட்டாக்குங்கிறது உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கும். குறிப்பா தீவிரவாதிகள், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் இது ஒரு ஒரு பெரிய வார்னிங்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைபவர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர், பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பிரேக்கிங் நியூஸாக மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கு. இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த போரினுடைய உச்சத்துக்கு போயிருக்கா. குறிப்பாக போர்க்கால ஒத்திசை நடவடிக்கை எடுக்க மாநில அரசுகளுக்கு வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கு. இந்த உத்தரவு எப்படி பார்க்கிறது? இந்த உத்தரவினுடைய பொருள் முதலாவது என்ன சார்?
இல்லை, நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த பெல்காம் மேட்டரில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படி தான் சொல்லணும், பாகிஸ்தானில் பயிற்சி பெற்ற தீவிரவாதிகள் நம்ம காஷ்மீரில் வந்து அட்டாக் பண்ணதில் கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் பலியானாங்க. இது ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானுக்கு இதுதான் வேலையாக போயிடுச்சு. என்னென்னா, அங்கேருந்து வந்து அட்டாக் பண்ணுறது, இந்த புல்வாமாவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அட்டாக் பண்ணிட்டு போயிட வேண்டியது. ஏன்னா இந்தியா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் விடுற விஷயமா பார்க்குறது. பட் இந்த முறை இந்தியா அதை கொஞ்சம் சீரியஸாக பார்க்குது. என்ன பார்க்குதுன்னா, தொடர்ந்து இதே மாதிரி ஒரு சூழ்நிலை எத்தனை ஆண்டு போயிட்டே இருக்கிறது. பல முறை எச்சரிச்சாச்சு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு நம்ம அங்கே போய் விளையாடவே இல்லை.
ம்.
இந்தியா போய் அங்கே போய் விளையாடலை.
இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபில ம்.
ஆமாம், சாம்பியன்ஷிப் வாங்கலை. அதே மாதிரி டூர் போகல, நம்ம இந்தியா டூர் போகல நம்ம.
ம்.
அங்கே காரணம்னா அதெல்லாம் ஒரு எதிர்ப்பாக சொன்னோம் நம்ம. நாங்கள் வந்து ஒரு எதிர்ப்பாக, நீங்கள் வந்து என்றைக்கு இந்த இது பயங்கரவாதிகளுக்கு ஆதரவை ஆதரவை நீங்கள் என்றைக்கு நிறுத்துறீங்களோ அப்போ தான் அவங்களோட ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குதுன்னு.
கை கைவிடுறீங்களோ? என்ன?
இந்த நிலையில தான் நீங்கள் இந்த இருபத்தி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தாக்குதலை இந்தியா ரொம்ப ஒரு சீரியஸாக எடுத்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இது ஒரு தகுந்த ப பதிலடி வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது இந்தியாவில் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய மனநிலையாக இருக்குது.
ம். ம். ம்.
இது வந்து இதில் கட்சி மற்ற விஷயங்கள் அரசியலில் இதில் வேலை இல்லைன்னு வச்சுங்களேன்.
ம்.
இது ஒட்டுமொத்த இந்தியனுடைய ஒரு காரணம் என்னென்னா, காஷ்மீரில் அன்றைக்கி அந்த சம்பவத்தப்போ கூட உதவியர்கள் இஸ்லாமியர்கள் அந்த சம்பவத்தை.
ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய மனதாக இருக்கு. ம். ம்.
அதனால தான் நம்ம என்ன பார்க்குறோம், பாகிஸ்தான் முஸ்லீம்களுடைய மனநிலை வேறு, இந்திய முஸ்லீம்களுடைய மனநிலை வேறு. அதுதான் நம்ம அப்படி தான் பார்க்குறோம். அதனால் ஒட்டுமொத்த இந்தியர்கள் வந்து எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு தகுந்த பதிலடி பதிலடி கொடுத்தா தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய எல்லாத்துடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக தான் நம்ம மத்திய அரசு ஒவ்வொரு கட்டமாக முதல்ல சிந்து நதி விஷயங்கள் தண்ணி ரத்து பண்ணாங்க, வாகாவை க்ளோஸ் பண்ணாங்க.
ம். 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 ஒப்பந்தத்தை ரத்து பண்ணாங்க. ஆமா.
அப்புறம் ஏற்கனவே பாகி பாகிஸ்தானில், அதாவது இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் உடனே எப்பப்போ அது யாராக இருந்தாலும் சரி இம்மிடியட்டாக விசாவை கேன்சல் பண்ணி எல்லாத்தையும் போக சொன்னாங்க.
பாகிஸ்தானியர்களை வந்து வெளியேற்றுறாங்க. ம். ம். ம்.
ஸோ இந்த விஷயங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பு பண்ணாங்க.
அப்புறம் இறக்குமதி முற்றிலுமாக தடை செஞ்சாங்க.
முற்றிலும் சுத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஸோ இந்த விஷயங்கள் அதான் ஆமாம் எல்லாத்தையுமே நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுத்தமாக எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க.
கப்பல் போக்குவரத்து, தபால் எல்லாமே. ம்.
இதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி நேற்று இரண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணார், முப்படை தளபதிகளை தனித்தனியாக கூப்பிட்டு ஆலோசனை பண்ணார் ஆலோசனை பண்ணார்.
சார் ஆலோசனை பண்ணாங்க.
இன்றைக்கி பாதுகாப்பு செயலாளருடைய டீம் உட்காந்து இன்றைக்கி பேசி முடிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி ஏழாம் தேதி வந்து இந்தியா முழுவதும் உள்ள வந்து போர்க்கால ஒத்திகையை பார்க்கணும் அப்படின்னு.
மாநில அரசுகள் உத்தரவு. ம். ம்.
போர்க்கால ஒத்திகை அப்படின்னா என்ன, திடீர்னு இது மாதிரி எனக்கு தெரிஞ்சு நடந்த மாதிரி தெரியல.
இதுக்கு இதுக்கு முன்னாடி இந்தியாவில் அந்த மாதிரி ஏதாவது அறிவிப்பு வந்திருக்கா? இது எழுபத்தைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திர இந்தியாவில் இதான் முதல் முறையா இந்த ஒரு அறிவிப்பு வருதா?
ஆ இல்லை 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 ஆமாம் ஆமாம் இது வரைக்கும் இல்லை இது வரைக்கும் இல்லை.
ஓ.
எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து போர் நடத்திருக்கோம் நம்ம. பட் இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி ஆகி ஏன்னா எல்லாத்தையும் மனநிலையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகணும்னு இல்லை.
ம். ம்.
பட் கார்கில் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை.
ம்.
இந்த முறை நம்ம பாகிஸ்தானுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து பாகிஸ்தான் அட்டாக் பண்ண போகிறதே இல்லை.
ம்.
அதை வந்து பாகிஸ்தான் முதல் தெளிவாகி அது தெளிவாக தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன். நம்ம அட்டாக் பண்ண போகிறது பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்தியாவுடைய டார்கெட் வந்து பயங்கரவாதிகளுடைய பயிற்சி முகாம்கள், அது பிஓகேல இருக்கிறது, பாகிஸ்தானில் இருக்கிறது, இதெல்லாம் அட்டாக் பண்ண போகிறாங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ ஆனால் இன் பாகிஸ்தான் இதை ஒரு போராக நினச்சி ரியாக்ட் பண்ணால் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம தயாராகிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ. ம். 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 ம்.
ஸோ நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் பாகிஸ்தான் அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமே முடங்கி கிடக்கு பாகிஸ்தான்.
ம். ம்.
ஏன்னா எல்லா வகையிலையும் கராச்சியுடைய துறைமுகம் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க, அதுதான் அவங்களுடைய பொருளாதாரமே அங்கே தான்.
வர்த்தகமே மையமே அதுதான். கராச்சியுடைய துறைமுகத்துடைய செயல்பாடுகளே இல்லை. நீ அதே மாதிரி வான், அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் ஃப்ளைட்டு மூட்லேருந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறாங்க அவங்க.
ம். வான்வழியை கூட நம்ம தடை செஞ்சிருக்கோம்.
ஆமாம், வான் பண்ணி ஆமாம் தான் பண்ணியிருக்கோம்.
ம்.
பட் என்னென்னா பாகிஸ்தானில் எல்லாத்துக்கும் ஒரு பயம், இந்தியாவுடைய அட்டாக் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
நம்ம ப்ரிப்பரேஷன் வந்து அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு இப்போ பாகிஸ்தானுக்கு.
ம். ம்.
நம்ம பாகிஸ்தானை அட்டாக் பண்ண போகிறது இல்லைங்கிறது பாகிஸ்தான் தெரியும்.
ம். ம்.
பயங்கரவாதிகளில் தான், பயங்கரவாதிகள் முகாம்களை தான் இந்தியா தாக்க தயாராகிட்டு இருக்குங்கிறது.
ம். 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 ம்.
பட் இந்த முறை ஆனால் என்னென்னா கொஞ்சம் கடுமையான தாக்குதலாக இருக்கும் அப்படிங்கிறத இந்தியா தெளிவாக நம்ம ஏற்கனவே எல்லா அனைத்து தூதர்களையும் கூப்பிட்டு ஃபாரின் மினிஸ்டர் வந்து இவர் ஜெய்சங்கர் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க எங்களுடைய நிலைமை என்ன.
ம். ம்.
ஏன்னா ஆண்டாள் கிட்டத்தட்ட இருபது வருஷம் எழுபது எழுபத்தஞ்சி வருஷமாக பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுக்கு நீங்கள் வந்து ஆயுத நிதி இப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டுட்டே இருக்கிறது. எவ்வளோ நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும்? ஏன்னா இப்போ தான் நம்ம ஒரு தேர்தலை முடித்து காஷ்மீரில் ஒரு அமைதியை ஏற்படுத்தியிருக்கோம்.
ம். ம்.
இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரூக் அவர் வந்து அவங்க அப்பா காலத்துலேருந்து பாகிஸ்தான், அதாவது காஷ்மீர் வந்து இந்தியாவோட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க அவங்க. பரூக் அப்துல்லா, உமர் உமர் அப்துல்லா, ஷேக் அப்துல்லா, அவங்க எல்லாமே இது காஷ்மீர் வந்து இந்தியாவோட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க அவங்க.
ம். ஷேக் அப்துல்லா. ம். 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 ம்.
அவங்க அவர் தான் இன்றைக்கி முதல்வர். யார்? அவருடைய பேரன் தான் இன்றைக்கி முதல்வராக இருக்கிறாரு.
ம். ம்.
இப்படி ஒரு ஆமாம் பரூக்கு அந்த இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ என்ன பண்ணுறோம்னா ஏழாம் தேதி இது ஒரு வார்னிங், இது ஒரு ஒரு வகையான வார்னிங் தான்.
உமர் அப்துல்லா. ம்.
யாருக்கு?
ம். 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 பாகிஸ்தானுக்கு.
பாகிஸ்தானுக்கு. ஆமாம், நாங்கள் தயாராக இருக்கோம்.
ஓ. ம். ம். ம்.
ஸோ நீங்கள் எந்த அளவு நாங்கள் வந்து பயங்கரவாதிகளை அட்டாக் பண்ண போகிறோம், ஆனால் அதை நீங்கள் வாராக டிக்ளேர் பண்ணி நீங்கள் எங்களை அட்டாக் பண்ணீங்கன்னா அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்கிறது தான் இந்த ஒரு ஒத்திகை நடவடிக்கை அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து
ம். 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 இப்போ செய்திகள், சர்வதேச வல்லுநர்கள் எல்லாரும் சொல்றாங்க, ஒரு கிட்டத்தட்ட இது ஒரு போருக்கான அச்சாரம் தான் அப்படின்ற ஒரு அறிவிப்பை தான் இந்த இந்த அறிவிப்பின் மூலியமா அவங்க சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ இதே இந்தியா வந்து பல நாடுகள் போர் நடந்த போது, இப்போ குறிப்பா உக்ரைன் ரஷ்யா போரின் போது கூட அதுல பலனடைந்த ஒரே நாடு இந்தியா தான். நம்ம நியூட்ரலா இருந்தோம். அதே சமயத்துல ரஷ்யாட்ட இருந்து நம்ம மலிவான விலையில பெட்ரோல் வாங்கி நம்ம அமெரிக்காவுக்கே நம்ம மாறு செஞ்சோம்.
Correct correct.
அப்போ அந்த இடத்துல கூட நம்ம வந்து போர் வேண்டாம், அமைதி தான் நிலவணும்னு சொல்லி புட்டினுக்கே நம்முடைய பாரத பிரதமர் வந்து அறிவுறுத்தினாரு. அப்ப அப்படி அறிவுறுத்திய பாரத பிரதமர் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அந்த ஆயுதத்தை அவர் கையில் எடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, இப்போ உடனே அட்டாக்லாம் பண்ணலை.
ம்.
இருபத்தி ரெண்டு நடந்துச்சு, இருபத்தி அன்னைக்கு நைட்டே பண்ணலை, அவசரப்படலை.
ஆமா. பொருளாதார தடைகள் விதிச்சோம். ம். ம்.
நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும், என்ன நீங்கள் அதிகாரிகள் லெவலில் பேசணும், இதுக்கு ஒரு தனி டீம் போட்டிருக்கிறாங்க.
ம்.
மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கு, இந்த இராணுவ நடவடிக்கைக்கு வந்து இது அரசியல் கலக்காமல் முன்னாள் நீங்கள் வந்து இராணுவ தலைவர்களை கூப்பிட்டு ஒரு டீம் போட்டிருக்கிறாங்க, என்ன மாதிரி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
இந்த விஷயத்தில் கொஞ்சம் தெளிவாக தான் பாஜக அரசு வந்து தெளிவாக பண்ணுது.
ம். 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 ம்.
இன்னைக்கு நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு ராகுலை கூப்பிட்ருக்காங்க.
ராகுல் காந்தி. ம்.
கூப்பிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத தெளிவாக ராகுல்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம்.
ம்.
ஏன்னா
இப்போ இந்த ராகுல் அவர்களுடைய இந்த சந்திப்பு இப்போ அண்மை செய்தியா வந்திருக்கக்கூடிய செய்தி, பிரதமரோடு இப்ப ராகுல் சந்தித்திருக்கக்கூடிய செய்தி, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பா பார்க்கப்படுகிறது.
பெரிய பிரேக்கிங், பெரிய பிரேக்கிங் தான், மாற்றம் இல்லை.
இப்போ எதிர்கட்சி தலைவரோடு இப்போ ஆலோசனை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு முன்னேற்றம் அடைந்திருக்கு என்று சொன்னால் நிச்சயமாக இது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமா?
கண்டிப்பாக மிகப்பெரிய, அதாவது நம்மளுக்கு வந்து என்னென்னா, நம்மளுக்கு பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு நட்பு நாடுன்னு பார்த்தீங்கன்னா சைனா.
ம். ம்.
சைனாட்ட நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் எதுக்காக நாங்கள் அட்டாக் பண்ண போகிறோம், எங்களுடைய பாதிப்பு என்னன்னு நம்ம சொல்ல போகிறோம்.
ம். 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 ம்.
சிவிலியன்ஸ் கிடையாது, நீங்கள் பாகிஸ்தானுடைய அரசு அலுவலகங்களோ அது இது எதுவுமே நம்ம அட்டாக் பண்ண போகிறதில்ல.
ம். ம்.
முழுக்க முழுக்க தீவிரவாதிகள் முகாம்ங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம பண்ண போகிறோம். அதாவது நம்ம அவசரப்பட்டு பண்ணிட்டோம். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா வார்.
ம். ம்.
திடீர்னு ஒரு பிளான் இல்லாமல் ரஷ்யா ஆரம்பித்த அந்த உக்ரைன் வார் மூணு வருஷம் நாலு வருஷமாக போயிட்டுருக்கு.
ஆமா, ஆமா. வருஷக்கணக்குல போயிட்டு இருக்கு. ம்.
சார் அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பண்ணோமா ஒரு பத்து நாள் இல்லை ஒரு வாரம் இதில் அட்டாக் பண்ணுவோம்.
இல்ல, அது ஒரு நாட்டையே ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய அந்த வாரு.
இல்லை இல்லை நீங்கள் அதாவது நீங்கள் வா ஆக்சுவலாக ஐரோப்பிய யூனியனோட சேரணுமா வேணாமாங்கிற ஒரு இஷ்யூவில் போ வரணும், நேட்டோவில் போட வேண்டிய விஷயம் தான் அது.
ம். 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 அந்த நேட்டோல அமைப்போடு சேர. ம். ம்.
பட் அதில் வந்து ரஷ்யா அவசரப்பட்டுருச்சு.
ம். ம்.
நீ உக்ரைனுடைய நிலப்பரப்பு எப்படி எப்படி அட்டாக் பண்ணால் சரியாக இருக்கும், எவ்வளோ நாள் சண்டை போடுறது, இதெல்லாம் இருக்குல்ல.
ம். ம்.
ஸோ அதுதான் கேள்வி. இப்போ நம்மளுடைய அட்டாக், ஏன்னா நம்மளுக்கு பெரிய பிரச்சனை நல்லா பார்த்தீங்கன்னா குஜராத்.
ம்.
அவங்க நினச்சா ஈஸியாக மும்பை வந்துடலாம், பாகிஸ்தான் நான் சொல்ல வரேன்.
ம். பஞ்சாபும் முக்கியமான.
பஞ்சாப் இருக்குது உங்களுக்கு, காஷ்மீர் இருக்குது, என்ன தொடர்ந்து இதெல்லாம் வந்து பாகிஸ்தானுடைய பார்டர்ஸ்.
ம். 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 ம்.
இது டெல்லி அவங்களுக்கு ரொம்ப பக்கம்தான், ரொம்ப தூரம்னு சொல்ல முடியாதுல்ல.
ம். ம். ஓ! ஓஹோ!
டெல்லி பக்கம்தான் அவங்களுக்கு.
ம். ம்.
சண்டி சத்தீஸ்கர் இருக்குது, சண்டிகர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ நம்ம இதனால் தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்துருக்குறோம்.
ம். ம்.
பட் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்னா ஏழாம் தேதி கிட்டத்தட்ட முடிஞ்சிருது.
ம். ம்.
ஏழாம் தேதி இது டெட்லைன்.
ம். ம்.
அநேகமாக எட்டாம் தேதி அதிகாலை வந்து இந்தியா பாகிஸ்தான் பயங்க பயங்கரவாதிகள் முகாம்களில்,
ம். ம். ம்.
பாகிஸ்தானில் இருக்கும் பயங்கரவாதிகள் முகாம்களை பாகிஸ்தானை வந்து இந்தியா அட்டாக் பண்ண போகுது.
முகாம்கள். ம்.
அதில் மாற்றம் இல்லை.
ஓ! ம். ம்.
ஆனால் நீங்கள் இதை வாரா நினச்சிக்கிட்டீங்கன்னா நாங்கள் தயாராக இருக்கோம், நாங்கள் தயாராக இருக்கோங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெளிவாக பேசுகிறோம்.
ம். ம். அதற்கும் ஆயத்தமா இருக்கோம் நாங்க. ம். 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 ஓ! ஓ!
ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நாங்கள் உங்களுக்கும் எங்களுக்கும் சண்டை கிடையாது, நீங்கள் வந்து தேவையில்லாமல் இது டென்ஷனாக வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான்
ம். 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 உங்க நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கும் எங்களுக்குமான ஒரு போர் தான் இது.
போர் புரியுதா?
ம்.
அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கிளியர் விஷயம்.
ம். ம். ஆனா பாகிஸ்தானுடைய முகமா அறியப்படக்கூடியவர்கள், பாகிஸ்தானுடைய இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கள்ட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு. நாங்க வந்து எங்களை எங்களை சீண்டினீங்கன்னா நாங்க சும்மா விட மாட்டோம். எங்களுடைய முழு ஆயுதங்களையும் நாங்க கொண்டு வந்து நாங்க வந்து உங்கள் மீது போர் தொடுப்போம் அப்படின்லாம் பயமுறுத்துறாங்க. இப்ப நம்ம நம்மள்ட்ட நாமளும் ஒரு அணு ஆயுதம் கொண்ட ஒரு நாடு, அவங்களும் அணு ஆயுதம் கொண்ட நாடு.
அணு ஆயுத போர் ஏற்படக்கூடிய அளவிற்கு இந்த போர் செல்லும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை
இல்ல சாமர்த்தியமா நம்ம வந்து அதை கையாளுவோம்னு நினைக்கிறீங்களா?
நூ நூறு சதவீதம் அதெல்லாம் பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதிலலாம் தெளிவாக இருக்கும். ஏன்னா அமெரிக்கா இருக்குது, ரஷ்யா இருக்குது, அவங்க தலையீடு இருக்கும் கண்டிப்பாக.
ம், ம்.
என்ன காரணம்னா ஒவ்வொரு முறையும் இதே தான் பாகிஸ்தானுடைய வேலை.
ம். ம். ம், ம்.
நம்ம அட்டாக் பண்ண போகிறோம், சிவியராக நடவடிக்கை எடுக்க போகிறோம்னாவே டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, எங்கள்கிட்ட பாருங்கள் அட்டாமிக் பாம்லாம் இருக்குது, அப்புறம் தேவையில்லாமல் உங்கள் சைடு லாஸ் ஆகும் எங்கள் சைடு லாஸ் ஆகுங்கிற மாதிரியே சொல்லி சொல்லி மிரட்டியே ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த முறை நம்ம த தெளிவாக இருக்கும்.
ம், ம்.
இனிமே ஒரு பில்காம் இன்னும் ஒரு புல்வாமா இனி நடக்கக்கூடாது, அவ்வளோதான். நம்ம யாரையும் அங்கே போய் அவங்கள்ட்ட எந்த டிஸ் டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. ஆனால் பாகிஸ்தானுக்கு இதுதான் வேலையாக இருக்குது.
ம், ம்.
அப்போ நீங்கள் ஒன்றும் பொருளாதாரம் ஒன்றுமே இல்லைங்க. இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இன்னை வரைக்கும் பாகிஸ்தான் கிட்டத்தட்ட பத்து நாளாக முடங்கி கிடக்க, ஒன்றுமே இல்லைங்க.
ஸ்தம்பிச்சு போய் கிடக்கு. ம், ம், ம்.
பயந்து கிடக்குறாங்க அவங்க.
ஓ!
ஏற்கனவே பொருளாதார சீர்குழிவில் வந்து உச்சத்தில் இருக்காங்க அவங்க.
ஆமா, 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 ஆமா.
பட் இந்த முறை அவங்க போர்னு நடந்ததுன்னா இப்போ நம்மளுடைய பிளானிங் என்ன பிளானிங் பக்காவா தொடர்ந்து இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போர் நடந்ததுன்னா குஜராத்து, நீங்கள் ராஜஸ்தான், டெல்லி, காஷ்மீரில் எவ்வளோ உணவு தட்டுப்பாடு, என்னென்ன பிரச்சனைகள் வரும், எல்லாத்தையும் நம்ம தெளிவாக நம்ம முடிவு பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். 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 ம், ம். ம். ம், ம். ம், ம், ம்.
பாகிஸ்தான்கிட்ட பிளானிங்கே இல்லை.
ஓகே.
ஸோ அதனால் மிகப்பெரிய பாதிப்பை பாகிஸ்தான் வந்து, ஆனால் சும்மா மிரட்டி மிரட்டி ஒவ்வொரு முறையும் நம்மள சொல்கிறது, சரி வெளியில் அது உலக நாடுகளுடைய வேண்டுகோளுக்காக இந்தியா அப்படியே சகிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க.
சந்திக்க போகுது. ம், ம்.
இனிமேல் ச சகிக்கக்கூடாது, இதுதான் கடைசியாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முயற்சி.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா ஒரு புறம் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தானுடைய ஒரு அமைச்சர் அங்கே சென்று ரஷ்யாவிற்கு சென்றே ஒரு த்ரெட்டன் விடுறாரு நம்ம இந்தியாவுக்கு. இப்போ சர்வதேச நாடுகள் மத்தியில இப்ப இந்த விவகாரம் எப்படி பார்க்கப்படும்? குறிப்பா அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய பங்களாதேஷ், இன்னும் சொல்லப்போனால் சீனா, ரஷ்யா நமக்கு ஆரம்ப காலம் முதலேயே நமக்கு வந்து ஒரு நட்பு நாடாகவே தொடர்ந்து கொண்டிருக்கு. நமக்கு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் உதவிய நாடு ரஷ்யா.
உதவி நாடு. ஆமாம்.
அப்போ அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? சர்வதேச நாடுகளுடைய இந்த பார்வை இந்த இரு நாடுகள் மத்தியிலான போரின் போது எப்படி இருக்கும்? ஏன்னா ச- சீனா ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருச்சு. இப்போ இந்தியாவுடைய நிலை, அஹ், சர்வதேச நா- நாடுகளுடைய அலைஸ் எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சிச்சு தற்போது பார்த்தீங்கன்னா இந்த உலக அளவில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தனிமைப்பட்டு தான் கிடக்குது.
ஓ.
நீங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் சைனாவில் போய் எங்களை காப்பாற்றுங்க, சரண்டராக எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கிறது தான் அவங்களுடைய விஷயமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரண்டர் ஆயிட்டா நீங்க காலைல விழுந்துட்டு. ம், ம், ம்.
பட் இப்போ சீனாவுக்கும் தெரியும் சம்பவங்கள் என்ன நடக்கும், அடுத்த விஷயமா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். ஸோ அதனால் சீனாவும் நம்மள்ட்ட சும்மா மிரட்டி பார்க்குமே ஒழிய பாகிஸ்தானுக்காக சீனா மிகப்பெரிய பேரழிவை சந்திக்குமா?
ம், ம். ம், ம்.
பொருளாதார சீர்குலைக்கு அது போகுமா? நம்ம நம்மளை நம்மளுக்கு அது உதவி பண்ணால் நம்ம சைனாவை கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவோம், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ம், ம்.
ஏன்னா அப்படி வர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுவா? அமெரிக்கா வந்து இறங்கும்ல.
ம்.
ம்.
இது வந்து மூன்றாம் உலக போருக்கு மேலே தான் ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும்.
ம்ஹ்ம்.
அது வந்து சைனாவுக்கு தெரியும்.
ஓ!
சைனா நம்மள்கிட்ட இல்லை வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்லி பார்க்குது, அவ்வளோதான்.
ம்.
பட் நம்ம அட்டாக் பண்ணுற விஷயங்கள்ல தெளிவாக இருக்கிறப்ப உலக நாடுகள் நம்மளை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும்.
ஓ! ஓகே.
நம்ம கண்மூடித்தனமான அட்டாக்கு என்ன அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் உதவிகள் இல்லாமல் போயிடும், ஆதரவு இல்லாமல் போயிடும்.
ம், ம், ம். ம்.
ஆனால் இந்தியா தெளிவாக இருக்க.
ஸோ அப்போ இது நீங்க சொல் சொல்லக்கூடிய கூறுகள்ல இருந்து நம்முடைய அட்டாக் என்பது பிளான்டா நம்ம என்னென்ன மாரி செய்ய போறோம், எப்படி முதல்ல தடை விதிக்க போறோம், முழுக்க வந்து ஸ் அந்நியப்படுத்த போறோம் அந்த நாட்ட. பிறகு உலக நாடுகளுடைய நம்மளுடைய அண்டை நம்மளுடைய நட்பு நாடுகள் எல்லாம் அ திரட்டி நாம இந்த போர வந்து நடத்தப் போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த தான் நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமாம், நீங்கள் நம்ம பொருளாதாரம் நீங்கள் நல்லா பாருங்களேன்.
ம்.
நீங்கள் ராகுல் காந்தி எவ்வளோ ஈகோ, ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனைகள் இருக்குது, அரசியல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது மோடிக்கும் ராகுலுக்கும்.
ம், ம். ம், ம். ம்.
இன்றைக்கி ரெண்டு பேருமே கைகோத்து போகிறது தானே இப்போ இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குல்ல.
ம். ம், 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 ம்.
இதை பார்க்குறப்ப பாகிஸ்தானாக இருக்கட்டும் சைனாவாக இருக்கட்டும் ஒரு பயம் இருக்கும்ல.
ம், ம்.
இந்தியா வந்து இது ஒரு ஒரு முடிவில் தெளிவாக இருக்காங்க எல்லாம் ஒன்றா அப்படிங்கிறது.
ம், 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 ம்.
அதனால் கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் கிடைக்குமே ஒழிய நம்மளுக்கு அதில் எந்த விதத்துலையும் பெரிய பாதிப்பு இருக்காதுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
ஓகே. நிச்சயமா சார். ஏழாம் தேதி இப்படியான ஒரு குறி குறிப்பா இந்த அறி அறிவிப்ப வந்து மத்திய அரசு, மாநில அரசுகளுக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்க இருக்கு அரசு அப்படின்ற ஒரு சமிக்கை தான் அந்த செய்தி சொல்கிறது. அதை தான் நீங்களும் சொல்லியிருக்கிறீர்கள். சர்வதேச வல்லுனர்களும் அதைத்தான் கணிக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது வரக்கூடிய காலங்களிலே. இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கப் போகிறது? சர்வதேச நாடுகளினுடைய பார்வை என்னவாக இருக்கப் போகிறது? சர்வதேச அளவிலே எந்த விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்களோட அனாலிசிஸ் எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு.
நன்றி அகிம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.